Thamos நல்லா இருக்கீங்க. நீங்க என்ன இருக்கீங்க? பேட்டரி சர்வீஸ் பண்ண போறோம், பியூர் பேட்டரி. வாங்க, பியூர் பேட்டரி சர்வீஸ் பண்ண போறோம். அப்படியே கட் பண்ணி பார்த்தீங்கன்னா எடுக்கணும், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பியூர் பேட்டரி ஒன்று சர்வீஸ் பண்ண போறோம், கட்டிங் பண்ண போறோம், ஓகேங்களா? கடையில் ஜம்முன்னு ஆர்டர் பண்ணியாச்சு, அதனால உள்ள வச்சு கட் பண்ணக்கூடாது, வெளியே வச்சு பண்ணிடலாம். வந்து நீங்க வச்சு கட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? வெளியே வச்சு பண்ணிக்கலாம், அப்பதான் நீட்டா இருக்கும். உள்ள போனா தெரிய வராது. எனக்கு கரண்ட் வருது. பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள இருக்க, வாங்க காட்டுறேன். இதான் உங்களுக்கு பேட்டரி, ஓகேங்களா? இந்த பேட்டரி தான். பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணலாம். ஆ பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி உங்களுக்கு ஃபால்ட்டு.
நான் என்ன பேச போகிறேன் என்றால், இந்த பாட்டும் சரி, இதுக்கு முன்னாடி வந்த பாட்டும் சரி, எப்ப பார்த்தாலும் புரியாத வார்த்தையாகவே
பார்த்தீங்கன்னா பியூர் பேட்டரி, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா பியூர் இவி பேட்டரி, ஓகேங்களா? பியூர் பேட்டரி ஒரு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா போட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு சீரிஸ் டேமேஜ், ரெண்டு சீரிஸ் டேமேஜ் ஆயிருச்சு. மாற்ற போறீங்களா? பாட்டுக்கிட்ட நாலு ரூபாய்க்கு பில்லு சொல்லியிருக்கோம். பிரிச்சுட்டு இப்போ மாற்ற போகிறோம், கட் பண்ண போறோம். கட் பண்ணி பேட்டரி மூணு எழுப்போம். இருங்க, சுத்தியில எடுத்து வந்துடுறேன். எடுத்து வந்து கட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடலாம், ஓகேங்களா? இந்த கட்டிங் போட போறோம். வெளியே கட் பண்ணா ஒரு பிரச்சனை இல்லை. இல்லை, சரி போட்டுங்கண்ணா. என்ன பட்டை இருக்குதா? பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு கோடு போட்டாச்சு ஓகேங்களா? பத்து ரெண்டு கோடு போட்டாச்சு. மூணு கோடு போட்டு எடுத்துடலாம் ஓகேங்களா? கோடு போட்டு எடுத்துட்டு எடுத்துடலாம். ஆ பதினாறு பண்ணி வச்சுக்கோங்களா? ரொம்ப பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா இந்த பீர் பேட்டரி பார்த்தீங்கன்னா வச்சுங்க லோக்கல் தான். இந்த லோக்கல் வந்து கொடுத்தாப்புல இப்போ பிரிச்சுட்டு இருக்கோம். இப்போ உங்களுக்கு உங்க எந்த பெ- பெங்களூர், டெல்லி, சென்னை, மதுரை, கீரை எல்லாம் எந்த ஊருக்கும் பேட்டரி வந்துருக்கு, எல்லாம் பண்ணிட்டு இருக்கோங்களா? வந்து நெட்டி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வெட்டி எடுத்தாங்க உங்களுக்கு நீட்டாக வெல்டிங் அடிக்கிற கரெக்டாக இருக்கும். நம்ம முத பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோடு ஒட்டி விரிச்சிட்டு இருந்தோம். அப்படிங்கும்போது பாக்ஸ் பெண்ட் ஆயிருது, வெல்டிங் அடிக்க கஷ்டப்படுறாப்புல. அதனால அவர் இப்படி வெட்டி சொல்லிக்கிறாப்புல, வெட்டிட்டு வச்சாங்களா? எடுத்து போட்டுடலாம் ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்து விட்டுலாம் ஓகேங்களா? சீரிஸ் அவுட் ஓகேங்களா? மொத்தமாக சீரிஸ் அவுட்டு. வேறு சீட் அவுட் ஓகேங்களா? சீரிஸ் மொத்தம் அவுட் ஆயிடுச்சு.
ஆ எப்படியே எடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு ஓகேங்களா? அப்படியே பேட்டரி ஓப்பன் பண்ணிட்டோம். அப்படியே சர்வீஸ் பண்ண வேண்டியதான் ஓகேங்களா? உள்ள போட்டு பாக்ஸ் பார்ட்டி எடுத்து கொடுத்தலாம். மிளகு பூரா எடுத்துடலாம். மிளகு பூரா எடுத்து போட்டலாம். அப்படியே வெயில உருகட்டும் ஓகேங்களா? வெயில உருகட்டும். அப்படியே ஒவ்வொன்றா பிரிச்சுலாம் ஐஸ். இதை நீட்டாக பிரிச்சு மிளகு மூலம் ரிமூவ் பண்ணிடுவோம். பூ பண்ணிட்டு பிரிச்சிருவோம். ரெண்டா பிரிச்சிடலாம். கால் சுடுது. என்ன ஊரு? இந்த மிளகு பூரா எடுத்துடலாம் ஓகேங்களா? ஆ கட்டுரு எங்க கட்டுற வாசல் எடுத்துருவாங்க. அப்படியே ஓட்ட ஓட்ட எடுத்துருப்பாங்க. அப்படியே எடுத்துருப்பாங்க. ரெடி பண்ணிடலாம். வீடியோ கூட தான் அப்படியே அது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒயர் கட் பண்ணிடலாம் ஓகேங்களா? பிஎம்எஸ் ஒயரை இந்த வாட்டி பெருசாக அடிச்சாகணும். நான் கட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? உங்க பேட்டரி நிறைய மாதிரி இருந்துச்சுன்னா அனுப்பிச்சு விடுங்க. ஒரு நாலாயிரம் ஐயாயிரத்துல ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி ஜம்முன்னு உரமே பண்ணிக்கலாம் ஓகேங்களா? அதாவது பிரிச்சு வச்சிருவோம். மைலேஜ் கேரண்டியே கிடைக்கும் ஓகேங்களா? மைலேஜ் கேரண்டி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா பாட்டியோட ஒயரு ஒயர் வேறு மாற்றிக்கலாம். மெல்ட் ஆயிடுச்சு ஓகேங்களா? மைல் மெல்ட் ஆயிடுச்சு. ஒயர் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ மெழுகு பூரா எடுக்க போகிறோம் ஓகேங்களா? பாருங்க, வெட்டின மிளகெல்லாம் அப்படி உருகிச்சு பார்த்தீங்களா? வெயிலுக்கு அப்படி உருகி தனியாட்ட போயிடும். மிளகு ஒன்றும் தேவையில்லை. அதனால மெழுகு எல்லாத்தையும் எடுத்து விடுவோம். அங்கேயே எடுத்து விடுவோம். பார்த்தீங்கன்னா சின்ன அங்கிட்டு போயிடுவாங்க. அங்கிட்டு போயிட்டு சூம் எடுங்க. அங்கிட்டு அங்கிட்டு போங்க. நல்லா ஃபுல்லாக தெரியும். ஃபுல்லாக எடுங்க பெரிய மாதிரி. புரியுதா? கொஞ்சம் பின்னாடி போயிருங்க. இல்லை பேட்டரி எல்லாம் தெரியணும். வெந்திருப்பு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எடுத்து அட்டை எடுத்து போட்டோம்னா உங்களுக்கு பேட்டரி எப்படி எடுத்தலாம் மேட் மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா மேட் மாதிரி எடுத்து போட்டுங்களா? எப்படி எடுக்கணுங்க? ஒரு மிளகு எடுத்துட்டு சர்வீஸ் பண்ணி நீட்டாக கம்மி ஆயிரும். மிளகு இருந்தால் திருப்பி வளவளன்னு வந்துடும் உங்களுக்கு. அதனால மிளகு கூட எடுத்துக்கலாம். பேட்டரி பார்த்தீங்கன்னா ஒன்று வெடிச்சிருச்சு ஓகேங்களா? வெடிச்சதை காட்டுனேன்.
பார்த்தீங்கன்னா ரெண்டு சீரிஸ் அவுட்டு இதுல. சரி, மாற்றி பார்ப்போம், மாற்றி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. மாற்றி பார்த்து நல்லா ஓடுன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்தாலும் எண்பது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். சேல்ஸ் கண்டிஷன் நல்லா தான் இருக்கு ஓகேங்களா? அப்படிங்கும்போது ஓரளவுக்கு ஓடும். பார்த்தலாம் எப்படி ஓடுன்னு பார்த்துருவோம். இன்னும் ஏகப்பட்ட பேட்டரி சர்வீஸ் இருக்கு. எல்லாமே வீடியோ தொடர்ந்து வந்துடும் ஓகேங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. யாரா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க அவங்கள, எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அதனால நீங்க நேரில் வந்தாலும் பண்ணிட்டே போகலாம். பேட்டரி சர்வீஸ் புது பேட்டரி வேணாலும் மட்டும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? புதுசு அவைலபிள் இருக்கு. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பேட்டரி இதாங்க ஓகேங்களா? மேட்டு மாதிரி இருக்கும், மேட்டு மாதிரி அங்கே போட்டிருக்கோம். அந்த மேட்டை படி காட்டிட்டு வந்துருங்க மேட்டை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போன செல்லு ஓகேங்களா? போன செல்லு இப்படி மேட்டு மாதிரி கடை போட்டிருப்போம். அது ஒன்றுக்கு ஆகாது, ஸ்கிராப் தான். அது கிலோ கணக்கு எடுப்பாங்க. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த பேட்டரி கொடுங்க, நீட்டாக பண்ணிக்கலாம். ஜம்முன்னு பிரிச்சு அடிச்சு எங்கே பண்ணிட்டா போயிட்டு இருக்குது ஓகேங்களா? மைலேஜ் கம்மியாக அடிக்கிறீங்களா அனுப்பிச்சுடுங்க. பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஆஃப் ஆச்சுன்னா கட் ஆஃப் ஆகுதா அப்படிங்கும்போது உங்களுக்கு பேட்டரி சீரியஸாக பிரச்சனை இருக்கும். ஆசிட் பேட்டரி இருந்தால் அது முடியாது, லித்தியம் தான் ரெடி பண்ணிக்கலாம் ஓகேங்களா? லித்தியம் பேட்டரிங்கும் போது லைஃப் நல்லா வரும் உங்களுக்கு, நல்லா இருக்கும் உங்களுக்கு. சீரிஸ் மூலம் மாற்றி மாற்றி நீங்கள் ஓட்டிட்டே இருக்கலாம். அடுத்து ஒரு சீரிஸ் போக போக ஒரு ரெண்டு சீரிஸ் மாற்றி ஓட்டிட்டு இருக்கலாம், ஒன்றும் கவலை இல்லை. இப்போ நம்ம இதை கட்டி விட்டு போட்டு உள்ள எடுத்து போய் பேலன்சிங் போட்டு பார்த்தாச்சு. ஆனால் செக் பண்ணி சொல்லி சொல்லியாச்சு. இது நான் சீரிஸ் அவுட்டு மீட்டர் வச்சு செக் பண்ணுவோம் ஓகேங்களா? மீட்டர் வச்சு செக் பண்ணும்போது எத்தனை இது போய் காட்டுவோம். எப்படியும் உங்க கையோட வெளியே வச்சு மீட்டர் செக் பண்ணிக்கிறேன் பாருங்க. நான் அப்படியே மீட்டர் அந்த மீட்டர் மல்டி மீட்டர் எடுத்தாங்க. மல்டி மீட்டர் மல்டி மீட்டர் பெருசு மீட்டர் செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு லைவாக காட்டிடுறேன் இல்ல? thamos பேட்டரி ஒர்க்ஸ்னா உங்களுக்கு சர்வீஸ் கரெக்டாக இருக்கும் இல்ல? கொஞ்சம் டிலே ஆகும். எப்படி இருந்தாலும் கொடுத்து ஒரு வாரத்தில் கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து நாள் ஆகலாம். ஒரு ஆள் வேலை ஃபுல்லாக முடியாதுங்க. ஒவ்வொருத்தரும் டிலே பண்ணியிருக்கு. அதனால இப்போ ரெண்டு ஆள் போட்டிருக்காங்க ஓகேங்களா? ரெண்டு ஆள் இருக்காங்க. வேலை ஜம்மு ஜம்முன்னு உங்களுக்கு நீங்கள் பேட்டரி வர வர நீட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பேட்டரி வாங்கிக்கலாம், அது மாதிரி இருக்கும். பேட்டரி வந்து கொடுக்கலாம் நீங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீட்டாக எடுத்தாச்சு ஓகேங்களா? இப்போ நம்ம சீரியஸ் டெஸ்ட் பண்ண போகிறோம். அப்படி மடிச்சுக்கலாம் திருப்பியும். பார்த்தீங்கன்னா மெழுகு பார்த்தீங்கன்னா உருக்கி தனியாட்ட போகுது பாருங்க வெயிலுக்கு. இப்போ காட்டணும் இல்லை, மெழுகு தனியாட்ட போயிடும். இப்போ இந்த மெழுகு அப்படி மெழுகு இருக்குது, அப்படியே மெழுகு காணா போயிடும். தண்ணி மாதிரி உடஞ்சி உடஞ்சி வீட்டில் போயிடுவாங்களா? சீர் பேட்டரி பூரா வெட்டுறது பூரா வெளியே தான். ஆ நைட் வெளியே விழுந்தலாம்.
பார்த்தீங்கன்னா வெட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி காட்ட போகிறோம் உங்களுக்கு வோல்டேஜ். சீரிஸ் போன பார்க்கலாம் வாங்க. அப்படி வோல்டேஜ் காட்டினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் ஆகுங்களா? நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டூ வோல்ட் இருக்கு, இது அவுட்டு நல்லா இருக்கு. மூணாவது நாலாவது நல்லா இருக்குங்களா? ரெண்டு சீரிஸ் அவுட்டு நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு உங்களுக்கு, இது நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு வோல்ட்டு, மூணு இது அவுட்டு நல்லா இருக்கு உங்களா? அங்கே காட்டணும், அங்கே காட்டணும். உங்களுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மூணு சீரிஸ் அவுட் இருக்கு. ஓகே, மூணு சீரிஸ் அவுட் ஆயிருக்குங்களா? இதுல பார்த்தீங்கன்னா மூணு சீரிஸ் அவுட்டு, மூணு சீரிஸே இப்போ மாற்ற போறோம். மாற்றி உங்களுக்கு வெல்டிங் பண்ணும்போது காட்ட முடியுமே தெரியல. இப்போ கொண்டு போய் வச்சு திருப்பி எல்லாம் க்ளீன் பண்ணோம். எல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி பேக்கிங் பாக்ஸ் வெல்டிங் அடிச்சு பார்ட்டி கொடுக்கும்போது முடிஞ்சா காட்டுறேன். உங்க பேட்டரி நீட்டாக அனுப்பிச்சிருங்க, சர்வீஸ் பண்ணிக்கலாம். மறக்காம சொல்லி லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஓகேங்களா?